அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சரோஜா ராமமூர்த்தி அவர்களின் சிறுகதை ருக்கு வந்தாள். விருந்து சாப்பாட்டின் மணம் வாசல் தாழ்வாரம் வரை வீசிக்கொண்டு இருந்தது. சமையலறையை காமா சோமாவென்று போட்டு விடாமல் காமாட்சி துப்புரவாக ஒழித்து வைத்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கு பால்யத்தில் நடந்த ஒரு சம்பவம் நினைவுக்கு வரவே லேசாக சிரிப்பும் வந்தது. சிரித்தவாறு குளியல் அறையிலிருந்து முகம் கழுவி துடைத்து கொண்டே வெளியே வரும் மனைவியை பார்த்து சிவராமன், என்ன உனக்குள்ளேயே ஆனந்தத்தை முக்குளித்துக் கொண்டு என்னிடமும் சொல்லேன் விஷயத்தை என்று கேட்டார். கண்ணாடி முன்பு நின்று முகத்துக்கு லேசாக பவுடர் போட்டுக் கொண்டாள். வட்ட வடிவமான குங்கும பொட்டை வைத்தவாறு கணவனின் பக்கம் திரும்பி, உங்களுக்கு தெரியாத விஷயமா என்ன? நீங்க வேணா மறந்து போயிருப்பேள், எனக்கு நன்னா ஞாபகம் இருக்கு என்று பீடிகையுடன் ஆரம்பித்தாள் அவள். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரா பாருங்கோ, அதான் என் ஒன்று விட்ட தங்கையும் அவள் புருஷனும் குழந்தைகளும். அவளை பார்த்து ஏழு எட்டு வருஷங்கள் ஆச்சு. ஆனா அவள் சுவாபம் அப்படியே இருக்கோ இல்லை மாறியிருக்கோன்னு நினைச்சுண்டேன். சிரிப்பு வந்தது. எந்த பழியையும் பிரத்தியார் மேலே போட்டுட்டு தூர நின்னு ரசிச்சு சிரிக்கிற குணம் அவளோடது. ஒரு தடவை அன்னைக்கு வீட்டில என்னமோ விசேஷம். பெரியம்மா, அதுதான் அவள் அம்மா, என்னை சமைக்கச் சொன்னாள். சமையலை முடிச்சுட்டு இன்னைக்கு மாதிரியே முகம் அலம்ப குளியலறைக்கு போயிட்டு வந்தேன். எப்பவுமே எனக்கு வேர்த்து விறுவிறுக்க நின்னா பிடிக்கிறது இல்லை, பளிச்சுன்னு இருக்கணும். அப்புறமா சாப்பாட்டு நேரத்திலே நானும் அவளுமா பரிமாற ஆரம்பிச்சோம். சாப்பிட உட்கார்ந்தவா மூஞ்சியை பார்க்க சகிக்கலை. எல்லாத்திலேயும் ஒரே உப்பு. பெரியப்பா என்னை அண்ணாந்து பார்த்து, ஏண்டி பொண்ணே, உம் புக்காத்து பக்கத்திலே உப்பளம் இருக்கா என்ன, உப்பை அள்ளி கொட்டி இருக்கியேன்னு கேலியும் கோவமும் ஆக கேட்டார். அப்போ எல்லாத்திலேயுமா உப்பு தூக்கலா போட்டிருப்பேன்? கண்ணுலே தழும்புற ஜலத்தை மறைச்சுண்டு வெளியே பார்த்தால் இந்த பெண் உக்ரான உள்ளே இருந்து என்னை பார்த்து சிரிக்கிறது. அப்பவே புரிஞ்சு போச்சு, எல்லாம் இதன் வேலைதான். ருக்குவா அப்படி பண்ணினா என்று ஆச்சரியப்படுபவர் போல் சிவராமன் கேட்டார்.
வெள்ளை வெளேர் என்று மொழுமொழுப்பாய் முன் உச்சியில் படிந்த குழலுடன் பளீர் என்கிற சிரிப்புடன் நிற்கும் ருக்குவை அவர் நினைத்து கொண்டாரோ என்னவோ. நான் எதுக்கு போய் பொய் சொல்ல போறேன்? அவள் சுபாவம் அப்படி. பிரத்தியார் யாரும் அவளை விட உசத்தியாய் இருக்கப்படாது. இன்னும் கேளுங்கோ, அவள் தலை தீபாவளிக்கு என்னை வரச் சொல்லி நான் போயிருந்தேனா என்று சிவராமனுக்கு அந்த விஷயத்தை லேசாக நினைவுபடுத்தி பார்த்தாள் காமாட்சி. ஆண்களின் போக்கே அலாதியானது என்பது அவளுக்கு மறந்து விட்டது. ருக்குவின் வெள்ளை வெளேர் என்ற மொழுமொழுப்பையும் சாட்டை போன்ற பின்னலையும் சுருண்டு தொங்கும் குளர் கற்றைகளையும் நினைவு வைத்து இருக்கும் கணவர் ருக்குவின் தலை தீபாவளி சமயத்தில் நடந்ததை மறந்து விட்டிருப்பார் என்று பிரக்ஞை இல்லாமல் அவள் தீபாவளிக்கு போயிருந்தேனா என்று கேட்டிருக்க கூடாது. சிவராமன் சாதாரணமாக அவளை பார்த்து, இதெல்லாம் யாருக்கு நினைவு இருக்கு? அவள் தலை தீபாவளிக்கு நீ போயிருந்தாயா என்ன என்று கேட்டார். காமாட்சி அவரை அதிசயத்துடன் பார்த்தாள். பிறகு, ஆமாம் போயிருந்தேன். அப்பவும் அந்த பெரியம்மா பட்சணம் செய்யற பொறுப்பை என் தலையிலே போட்டுட்டா. மைசூர் பாகு கிளறி வில்லை போட்டு வச்சதும் பெரியப்பா அந்த பக்கம் வந்தவர், ஏண்டி பொண்ணே, நெய் வாசனை மூக்கை தொலைக்கிறதே, எங்கே ஒரு வில்லை கொடு பார்க்கலாம்னு கேட்டு வாங்கி விண்டு வாயில் போட்டுண்டார். கரைஞ்சு போய் விடுறதே, இப்படின்னா இருக்கணும் மைசூர் பாகு. அடியே நீயும் பண்றையே, சுத்தியல்னா தேடணும் நீ பண்ற மைசூர் பாகை உடைக்க என்று அவர் பாணியிலே பேசிண்டே நாலஞ்சு வில்லைகளை தின்னுண்டு இருந்தார். இதை கேட்டுண்டு நின்னுண்டு இருந்த ருக்கு அப்போ ஒன்னும் பேசலை. இருந்தாலும் அவள் கிடக்கான்னு நானே வலுவிலே, ஏண்டி ருக்கு, மாடியிலே மாப்பிள்ளைக்கு ரெண்டு வில்லை எடுத்து போய் கொடேன்னேன். அவ மூஞ்சியை தோளிலே இடிச்சுண்டு, ஆமா இந்த மைசூர் பாகு ரொம்ப அபூர்வம் பாரு, அவர்கள் வீட்டிலே பால்கோவா போடாமே ஒரு ஸ்வீட்டும் பண்றதில்லையாம். நான் எடுத்துண்டு போய் கொடுத்தால் அவர் என் மூஞ்சியிலே விட்டெறிவார்னு இறைஞ்சு சொல்லின்றிருந்தா. எனக்கு என்னவோ போல இருந்தது. ருக்கு ருக்கு இறையாதே, மாப்பிள்ளை காதிலே விழப்போறதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறச்சே மாப்பிள்ளை கீழே இறங்கி விட்டிருந்தார். நான் தலையை குனிஞ்சுண்டு காரியத்தை பார்த்துண்டு இருந்தேன். அவர் சமையலறை வாசற்படியிலே நின்று, நெய் வாசனை மூக்கை துளைச்சது, மைசூர் பாகா என்று கேட்டார். நான் மரியாதைக்காவது கொடுக்கணுமேன்னு அங்கிருந்த தட்டிலே ரெண்டு வில்லை வச்சு கொடுத்தேன். ரசிச்சு சாப்பிட்டு விட்டு பேஷா இருக்கு என்று பாராட்டி விட்டு போயிட்டார்.
அப்புறம் என்று கதை கேட்பது போல் சிவராமன் கேட்டுக்கொண்டு நிமிர்ந்து உட்கார, அப்புறம் என்ன, அந்த பொறாமை பிடிச்சவ என்னோட பேசவே இல்லை என்றாள் காமாட்சி. இருவரும் பேசிக் கொண்டிருந்ததில் நேரம் போனது தெரியவில்லை. மணி பத்தரையை தாண்டி இருந்தது. பத்து மணிக்கே வரேன் நாள், இன்னும் காணோமே என்றபடி காமாட்சி வாசலில் போய் பார்த்தாள். தெருமுனை திரும்பி ருக்குவும் அவள் கணவனும் குழந்தைகள் ரெண்டு பேரும் வந்து கொண்டு இருந்தார்கள். வாடி ருக்கு, வாங்கம்மா பிள்ளை என்று வாய்க்குளிர அழைத்த காமாட்சி உட்புறம் திரும்பி, இங்கே பாருங்கோ அவளம் வரா என்று குரல் கொடுத்தாள். சிவராமன் எழுந்து வந்து சிரித்தபடி வரவேற்றார். ருக்கு அதே மாதிரி வெளுப்பாக முழு முழுப்பாகத்தான் இருந்தாள். முன்னை விட நல்ல பருமன், பணத்திலே புரளுகிற பாவம் முகத்திலே தெரிந்தது. கைகளில் புதைய புதைய வளையல்கள், கழுத்தில் புது மாதிரியான பச்சைக்கல் சோக் நெக்லஸ், மூக்குத்தி அணியவில்லை. காதுகளில் தாடங்கம் மாதிரி பெரிய வைரத்தோடுகள். பெண்கள் இரண்டு பேரும் சல்வார் கமீஸ் போட்டுக்கொண்டு இருந்தார்கள். அடே அம்மா, உன் வீட்டை கண்டுபிடிக்க இத்தனை நாழியாச்சு. இனிமேல் இங்கே வர்றதுன்னா அத்திம்பேர் கார் எடுத்துண்டு வந்து எங்களை அழைச்சுண்டு போகணும் என்றாள் ருக்கு. அவள் கணவன் அதை ஆமோதிப்பவன் போல் சிரித்து கொண்டு இருந்தான். என்கிட்ட கார் இல்லையம்மா, வேணுமானால் ஒண்ணு பண்றேன், நீ அடுத்த தடவை வர்றதுக்குள்ளே பிளேன் வாங்கிடறேன். விட்டு வைக்க பக்கத்திலே மீனம்பாக்கம் இருக்கு, நீயும் டில்லியிலிருந்து நேரா வந்துடலாம் என்றார் சிவராமன். காமாட்சிக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. இருந்தாலும் சிரித்தபடி உள்ளே போய் எல்லாருக்கும் குளிர்பானங்கள் கொண்டு வந்து வைத்தாள். ருக்கு வீட்டை ஒரு நோட்டம் விட்டாள். வீடு கொஞ்சம் கொஞ்சம் மாறித்தான் இருக்கு, ஆனா ரொம்ப வில்லேஜ் டைப் இல்லையா என்று கணவனை பார்த்து கேட்டாள். இப்படி இருந்தா தான் எனக்கு பிடிக்கிறது. ஜன நெரிசலும் பெட்ரோல் நாற்றமும் இரைச்சலுமா என்ன நகர வாழ்க்கை வேண்டியிருக்கு. வெளிநாட்டிலே ஜனங்கள் வார கடைசியிலே கிராமங்களுக்கு போயிடுறாளாம். மலைகள், ஆறுகள், கடலோரம் என்று அமைதியா இருந்தால் மனுஷனுக்கு இத்தனை வியாதிகள் எல்லாம் வராது. நமக்கு எப்பவும் ஒரே டென்ஷன் தான் பிடிக்கிறது. இத பாருங்க சார், டெல்லியிலே ஒரு வருஷம் இருந்துட்டா எனக்கு எப்படாப்பா நம்ம மோகனூருக்கு போய் வாய்க்கால்ல குளிச்சுட்டு பழையது சாப்பிட போறோம்னு இருக்கு. ஆனா இவள் தினசு வேற.
காமாட்சிக்கு ஒரே வியப்பாக இருந்தது. ருக்குவின் கணவன் அவள் எதிரில் இவ்வளவு அப்பட்டமா கிராமங்களை உயர்த்தி பேசுவதை கண்டதும் அவளால் அதை நம்ப முடியவில்லை. காமாட்சி உள்ளே சென்று நுனி வாழை இலைகளை போட்டு தம்ளர்களில் ஜலம் எடுத்து வைத்தாள். பிறகு கூடத்துக்கு வந்து, எல்லாரும் சாப்பிட வாங்கோ, இப்பவே மணி பதினொன்னு ஆகிறது என்றாள். வர்றச்சேதான் ஹோட்டல்லே டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்தோம் என்று அலட்டிக் கொண்டாள் ருக்கு. டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்தேன்னு சொல்லு, நான் ஒரு டம்ளர் ஐஸ் வாட்டர் தான் சாப்பிட்டேன், நீ நன்னா ஒரு புடி புடிச்சே என்று வெகுளியாக பேசினான் ருக்குவின் கணவன். அப்ப நீ உன் அக்காவோட சாப்பிடேன், நாங்க முதல்ல சாப்பிடுறோம், என்னம்மா ருக்கு என்று கேட்டார் சிவராமன். கணவனின் தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட ருக்குவின் முகம் ஜிவு ஜிவு என்று சிவந்து இருந்தது. எதையும் மூடி மறைச்சு நாகரீகமாக பழகத் தெரியாதவர் என்று மனசுக்குள் பொறுமிக் கொண்டே ருக்கு உர்ரென்று தன் கணவனை பார்த்தபடி தானும் ஓர் இலையில் போய் உட்கார்ந்தாள். முதலில் அக்கார வடிசல் என்கிற வெள்ளப்பாயாசம் வைக்கப்பட்டது. ஐய, இதென்ன வெல்லமும் கில்லமும், வெள்ளப்பாயசம் சாப்பிட்டு ஒரு மாமாங்கம் ஆச்சுடி அக்கா. அதெல்லாம் நான் நம்ம ஊரோட விட்டாச்சு. இப்பவெல்லாம் சர்க்கரை போட்ட கீர் தான் எங்க வீட்டிலே பண்றேன். வெள்ள வாடையே எங்களுக்கு கட்டோடு பிடிக்காது. அதே வெள்ள பாயாசத்தை ருக்குவின் கணவன் கோப்பை கோப்பையாக வாங்கி உறிஞ்சி தள்ளுவதை பார்த்த ருக்கு முக்கால் சாப்பாட்டில் கையை உதறிக்கொண்டு எழுந்தாள். கூடத்தில் வெற்றிலை போட்டு கொண்டு இருந்த சிவராமனிடம் சென்று, அத்திம்பேரே, இவர் இப்படி வெல்லத்தை கரைச்சி குடிப்பார்னு தெரிஞ்சிருந்தால் நான் ஊரிலே இருந்து மணங்கு கணக்கிலே வெல்லம் வரவழைச்சு வச்சிருப்பேன். ஊருக்கு போறச்சே ஒரு மணு வெல்லம் வாங்கி கொடுத்துடுங்கோ என்று அங்கலாய்த்து கொண்டிருந்தாள். கொல்லைப்புறத்தில் கையலம்பி விட்டு திரும்பிய ருக்குவின் கணவன் சமையலறையில் வேலையாக இருந்த காமாட்சியிடம் திரும்பி, உங்கள் தங்கை என்று ஏதோ சொல்ல வாயெடுத்தார். அவள் சிரித்து கொண்டே, அவள் மாறவில்லையே, உடம்போடு பிறந்தது எப்படி போகும் என்று கூறியவளாக தட்டில் வெற்றிலை, பழம், தேங்காயுடன் வந்து தங்கையிடம் கொடுத்து ஆசிர்வதித்து அவர்களை வழி அனுப்பி வைத்தாள். பாயாசம் உனக்கு மிச்சம் இருக்கோ காமாட்சி என்று கேட்டுக்கொண்டே வந்த சிவராமனை பார்த்து, எப்படி இருக்கும் சொல்லுங்கோ, ருக்குதான் பாயாசம் தான் சரியாக சாப்பிடலேன்னு தூக்கு பாத்திரத்திலே போட்டு வாங்கி கொண்டு போயிட்டாளே என்றாள். இப்போது இருவரும் சேர்ந்து பெரிதாகச் சிரித்தனர்.
இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.